ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மேஜர் ரீப்ளேஸ்மெண்ட் இந்த பிரைம் டைம் சீரியலில் வரப்போகுது அப்படின்ற அப்டேட் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் கரண்ட்டாக 8 o'clock ஸ்லாட்டில் ராக் பண்ணிட்டு இருக்க நம்ம வீரா சீரியலில் தான். இந்த சீரியலில் 3 சிஸ்டர்ஸ் இருப்பாங்க. ஹீரோயினுக்கு 2 சிஸ்டர். அதில் ஒன் ஆஃப் the sister தான் பிருந்தா அப்படின்ற கேரக்டரில் ஆக்ட்ரஸ் சௌந்தர்யா பண்ணியிருந்தாங்க. ஒரு சூப்பரான ஒரு சிங்கரும் கூட. இவங்க ஒரு 1.5 வீக் பேக் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. நான் இந்த சீரியல்ல இருந்து குவிட் ஆகிறேன், பட் கூடிய சீக்கிரமே என்னோட நியூ ப்ராஜெக்ட் அப்டேட் தரேன். அண்ட் இந்த சீரியல்ல இருந்து விலகிறதுக்கு என்னோட பர்சனல் கமிட்மெண்ட்ஸ் தான் ரீசன் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு அவங்களுடைய கேரக்டர் ரீப்ளேஸ்மெண்ட் வந்தாச்சு. எஸ், சௌந்தர்யா அவர்களை ரீப்ளேஸ் பண்ணி நியூ பிருந்தாவா யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் ஹசின். இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க நிறைய சீரியல் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. விஜய் டிவி, சன் டிவின்னு சொல்லிட்டு கரண்டாக சன் டிவியில் போயிட்டு இருக்க புது வசந்தம் சீரியலுமே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எபிசோட்ல இருந்து சௌந்தர்யாவை ரீப்ளேஸ் பண்ணி ஆக்ட்ரஸ் ஹசின் தான் நியூ பிருந்தாவா வராங்க. இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இதுக்குள்ள ஒரு வருஷம் முடிஞ்சிடுச்சா அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு இன்னைக்கு எபிசோட் பார்க்கும்போது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீரியல் லான்ச் ஆனது பிப்ரவரி தான். ஸோ பிப்ரவரி எண்டில் தான் வந்து நம்ம ஹீரோயின்ஸோடைய பிரதரான பாண்டியன் கேரக்டர் இறந்த மாதிரி காமிச்சாங்க. இன்னும் சீரியல் பிரகாரம் 1 இயரே ஆகலை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கே அவருடைய நினைவு தினம் வந்துடுச்சு. ஸோ செம்ம ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுறாங்க வேரா சீரியலை. ஸோ இவ்வளோ சீக்கிரம் அவருடைய நினைவு நாள் வர வைக்கிறதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கும் கண்டிப்பாக. அதை வச்சு வேறு ஏதாவது ஸ்டோரி மூவ் பண்ணுறாங்களா, அதர்வைஸ் அவருடைய டெத்துக்கான அந்த ட்ரூத் வந்து ரிவீல் ஆகுமா அப்படின்றதெல்லாம் நம்ம அப்கமிங்கில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மங்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.